Hi, Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA. So நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஃபேட்டி லிவரை பற்றி நம்ம பார்த்தோம். ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தோம். அது ஏன் ஏற்படுதுன்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்கல்ல. சிம்பிள் எக்ஸாம்பிளுங்க. நம்ம வீட்டில் அம்மா வந்து சமையல் பண்ணுறாங்க, அப்பா என்ன பண்ணிடுறாங்க, ஒரு ஒரு கிலோ தோசை மாவு வாங்கி கொடுத்துட்றாங்க, சரிங்களா? அப்போ அது ஒருத்தர் ஒரு கால்வாசியே போதும் தான், மிச்சம் ஒரு முக்கால்வாசி மாவு வந்து நாளைக்கு அடுத்த மூணு நாளைக்கு பயன்படுத்தலான்னு அம்மா என்ன பண்ணுறாங்க, ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்கிறாங்க. ஆனால் அடுத்த நாளே உங்கள் அண்ணன் ஒரு ஒரு கிலோ மாவு வாங்கி கொடுத்துட்றாரு அம்மாட்ட. என்ன பண்ணுவாங்க, ஐயோ எக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு அதையும் தூக்கி ஃப்ரிட்ஜில் வைப்பாங்கன்னு ஒரு வாரத்துக்கு நமக்கு மாவு இருக்குது என்றதை நினச்சிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தராக வாங்கி வாங்கி கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், வீடு ஃபுல்லாக நாஸ்தி ஆகிடும், கிச்சன் ஃபுல்லாக நாஸ்தி ஆகிடும், ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக நிறைஞ்சிரும். ஸோ இந்த ஒரு எக்ஸாம்பிளை நம்ம உடம்புல வந்து நம்ம கொஞ்சம் பொருத்தி பார்ப்போமா? இந்த ஃபேட், நம்ம லிவர், அந்த fatty liver காரணம் என்னென்னா, நம்ம லிவர் உடம்புல உள்ள எனர்ஜி அதிகமாக நம்ம சாப்பிட்றோம், குளுக்கோஸ் அதிகமாகுது. அப்போ நாளைக்கு அதை வந்து பயன்படுத்தலான்ற பெயரில் கிளைகோ கிளைகோஜன்ற மாதிரி ஃபேட்டாக நம்ம உடம்புல அதை வந்து கன்வெர்ட் பண்ணி சேர்த்து வச்சிருக்குது. அப்போது நாளைக்கு நம்ம கொஞ்சம் ஃபாஸ்டிங் இருக்கலாம், உங்கள் ஆகாரத்தை கொஞ்சம் குறைஞ்சி சாப்பிடலாம், டெய்லி ஃபீஸ்டிங் மாதிரி பார்ட்டிக்காக போகிறோம், நினச்ச நேரம் பிடிச்சதாக சாப்பிட்றோம், நிறைய ஸ்நாக்ஸ் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கிறோம், பேக்கேஜ் ஃபுட் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாளில் ஒவ்வொருத்தரும் நிறைய நிறைய சத்துக்களை கொடுக்கும்போது அடுத்த நாளைக்கு வைக்கலாம், அடுத்த நாளைக்கு வைக்கலாம்னு சேர்த்து சேர்த்து ஒட்டு மொத்தமாக அந்த லிவர் மற்ற உறுப்புகளில் ஃபுல்லாக கொழுப்பை சேர்த்து வேற வழியே இல்லாமல் கடைசியில் எங்கேயுமே வைக்க முடியலன்னு தன்னோட மேலேயே லிவரை அந்த ஃபேட்டை சேர்க்கும் பொழுது தான் அதுக்கு பேர் fatty liver. ஒரு ஐடியா கிடைச்சிச்சிங்களா? அப்போ இந்த ஃபேட்டி லிவர்னால என்ன ஆகுது, மற்ற எல்லா உறுப்புகள்லையுமே உடம்புல கொழுப்பு சேருது, அந்த ஃபேட்டுங்கிறது லிவர்லையுமே சேருது, அதனால் லிவரின் செயல்பாடு முற்றிலும் பாதிக்கப்படுது. அப்போ இதுக்கு நம்ம சொன்ன ஃபேட்டு காரணம் இல்லை, நம்ம முக்கியமாக கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும்னு சொன்னோம். ஏன் கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும்? மாவு சத்துக்கள், ரீஃபைன்டு ஃப்ளோர், நிறைய ஃபாஸ்ட் ஃபுட், பேக்கேஜ் ஃபுட்லாம் சாப்பிடும்போது ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதிகமாக குளுக்கோஸ் உடம்புல உற்பத்தி ஆகுது. அதிகமாக உற்பத்தி ஆகும்போது என்ன ஆகும், உடம்புல அது அதிகமான குளுக்கோஸ் என்ன ஆகும், ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி லிவர் சேமிக்குது. அப்போ குளுக்கோஸை குறைக்கணும், இனிப்பை குறைக்கணும். fatty liver இருந்துச்சுன்னா சுகரை கம்ப்ளீட்டாக குறைச்சிக்கோங்க. நான் சுகரை சீனியை குறைச்சிட்டேன் சார், வெள்ளை சர்க்கரையை குறைச்சிட்டேன், நான் நாட்டு சர்க்கரையும் கருப்பட்டியும் நிறைய நிறைய பயன்படுத்துறேன், அதுவும் தப்பு தான். அப்போ முடிஞ்ச வரைக்கும் இயற்கையான இனிப்புகளை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, செயற்கையான இனிப்புகளை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. பேக்கேஜ் ஃபுட்டை எடுக்கவே கூடாது. அற்புதமான வழியில் ஆயுர்வேதத்தில் ஃபேட்டி லிவருக்குனே ஸ்பெசிஃபிக்கான மெடிக்கேஷன் சொல்லப்பட்டிருக்கு. இது ஆயுர்வேதத்தில் லிவருங்கிறது பித்தஸ்தானம், உடம்பினுடைய அந்த அக்னியினுடைய முக்கியமான ஒரு இடமாக அந்த லிவருங்கிறது பாதிக்கப்படு பார்க்கப்படுது. அப்போ இதுல கஃபங்கிற உணவுகள் அதிகமாகும் பொழுது உடம்புல கஃபத்தன்மை, நம்ம சொல்றோம்னா அந்த பேக்கேஜ் ஃபுட்டு நிறைய ஒரு டைரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிட்டு அஜீரணங்கள் உடம்புல அதிகமாகும் பொழுது அந்த லிவர் வந்து பாதிக்கப்படுது. அப்போ உடம்பினுடைய கெட்ட கொழுப்புகளை குறைப்பது வண்ணமாக ஜீரணத்தை மேம்படுத்துற மாதிரியான பொருட்களை கொடுத்து நம்ம லிவருக்கு தேவையான அந்த ஓய்வினையும் கொடுக்கும் பொழுது இயல்பாக ஃபேட்டி லிவரை ரிவர்ஸ் பண்ண முடியும்ன்றத ஆயுர்வேதம் நிறைய ரிப்போர்ட்ஸ் மூலமாக, நிறைய பேஷண்ட்டை பார்க்கறது மூலமாக, நிறைய ரிசல்ட் ஓரியன்டாக இதுல வந்து தீர்வுகளை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க ஆயுர்வேதத்தில் என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம்? இதற்கான மருந்துகளுக்கு முன்னாடி உண்ணுகின்ற உணவுகள்ல என்ன செய்யணும்? வெள்ளச்சீனி சாப்பிடக்கூடாது, ரீஃபைன்டு ஃப்ளோர் மாவு ஐட்டங்களை, பேக்கரி ஐட்டங்களை எடுக்கக்கூடாது. First things. Second thing என்னன்னா நிச்சயமான நல்ல உறக்கம் ரொம்ப அவசியம், இரவு நல்லா தூங்கணும். மூன்றாவது விஷயம் என்ன, உண்ணுகின்ற உணவுகள் நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள், நல்லா மென்னு சாப்பிட்ற உணவுகளை, மில்லட்ஸ் நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். உடற்பயிற்சி பண்ணும்போது என்ன ஆகும், மசில்ஸ் என்ன ஆகும், ஃபேட்டெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்போ லிவருக்கு தேவையான கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். அப்போ அதிகமான லிவரை எதுக்கு எடுக்குது? லிவர் விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கு. நம்ம சாப்பிட்ற ஆகாரத்தில் ரசாயனங்கள் அதிகமாக உள்ள போச்சுதுன்னா, நிறைய கெமிக்கல்ஸ் உள்ள போச்சுதுன்னா அந்த நஞ்சை முறிக்கக்கூடிய செயல் தான் லிவரினுடைய மிக முக்கியமான எனர்ஜி லாஸ் ஆகக்கூடிய செயல். அப்போ செயற்கையான பெயின் கில்லர்ஸ், ஸ்டீராய்ட்ஸ் மாத்திரைகள், மருந்துகள், வலி மாத்திரைகளை குறைக்கணும். ரெண்டாவது என்ன முக்கியமாக நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான், அடிக்ஷன்ஸ், ஆல்கஹால் போன்ற உடம்பை லிவரை கெடுக்கக்கூடிய பொருட்களை கண்டிப்பாக தவிர்க்கணும். அப்போ ஆல்கஹால் மட்டும்தான் தவிர்க்கணுமா? நிறைய நிறைய சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கணும் பாருங்க, அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் பாரம்பரியமான வழிகளில் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஃபாஸ்டிங் இருந்து அதனோடு சேர்த்து ஆயுர்வேதத்தில் நம்ம கரிசலாங்கண்ணி போன்ற கீழநெல்லி போன்ற அற்புதமான மூலிகைகள் சேர்ந்த மிகச்சிறந்த மருந்துகள் இருக்குது. சிம்பிளா டீ காஃபி அவாய்ட் பண்ணுங்க. கொஞ்சம் மஞ்சள் சேர்ந்து, சீரகம் சேர்ந்து, கொஞ்சம் இஞ்சி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வைத்த ஒரு தண்ணீரை நம்ம குடிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இரவு நேரங்களில் நைட் லேட்டாக ஆகாரங்கள் எடுக்காம இரவு உணவை ஏழு மணிக்கு முன்னாடி முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கற்றாழைங்கிறது மிகச்சிறந்த வகையான இந்த ஃபேட்டி லிவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறதுனால கற்றாழையை நம்ம கொஞ்சமாக எடுத்து நன்றாக தண்ணீரில் கழுவி கொஞ்சம் உள்ளுக்குள்ளே நம்ம சாப்பிட்றதும் மிகச்சிறந்த நல்லது. தயிரை குறைச்சிட்டு அந்த வெண்ணெய் கடைந்த பட்டர் இல்லாத பட்டர் மில்க் சாப்பிட்றது ஃபேட்டி லிவருக்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வாக கருதப்படுது. ஆயுர்வேதத்தில் மிகச்சிறந்த பஞ்சகர்ம தெரப்பிங்கிற உள் வைத்திய முறைகள், இயற்கையான மருந்துகள், நல்ல உறக்கத்திற்கான இயற்கையான அந்த உணவுகள், இது எல்லாத்திலையும் கவனம் செலுத்தும் பொழுது நிச்சயமாக ஃபேட்டி லிவருங்கிறது குணப்படுத்தக்கூடியது. ஆயுர்வேத மருந்துகளை எடுக்கணும், நூறு சதவிகிதம் மிகச்சிறந்த ரிசல்ட்டை நாம் எடுக்க முடியும். ஃபேட்டி லிவர் சம்பந்தமான மேல் அதிக விவரங்கள் உங்களுக்கு தெரியணும், இதற்கான ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு வேணும்னா எங்களை தெரிகிற நம்பரை நீங்கள் வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். எங்களுடைய கன்சல்டன்ட் உங்களுக்கு தேவையான சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. நன்றி. அன்புடன் Doctor Sundar Paramarthalingam.